திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் சயனித்துக் கொண்டிருக்கும் திருமாலின் நாபிக் கமலத்திலிருந்து தோன்றியவர் பிரம்மதேவன். இதனால் பிரம்மதேவனுக்கு ஆணவமும் அகங்காரமும் ஏற்பட்டது. பிரம்மதேவன் வைகுந்தத்தில் உள்ள திருப்பாற்கடலில் திருமாலை தரிசிக்க பலமுறை முயன்றும் முடியாமல் போனது. மனம் வருந்திய பிரம்மதேவர் பூலோகம் வந்து காஞ்சிபுரத்தில் யாகம் செய்து திருமாலை மகிழ்விக்க நினைத்தார். பிரம்மதேவன் தன் மனைவி சரஸ்வதியிடம் பூலோகம் வந்து யாகத்தில் கலந்து கொள்ளும்படி அழைத்தார். பிரம்மதேவன் மேல் இருந்த கோபத்தின் காரணமாக யாகத்திற்கு வர சரஸ்வதி மறுத்துவிட்டார். எனவே பிரம்மதேவன் தன்னுடைய மற்ற மனைவிகளான சாவித்திரி, காயத்ரி இருவரையும் அழைத்துக் கொண்டு காஞ்சிபுரம் வந்து யாகத்தை தொடங்கினார். இதனால் பிரம்மதேவன் மேல் கடுமையான கோபம் கொண்ட சரஸ்வதி பிரம்மதேவனின் யாகத்தை அழிக்கும் நோக்கில் வேகவதி நதியாக உருவெடுத்து யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த இடத்தை நோக்கி மிக வேகமாக ஓடி வந்தார். அப்போது பிரம்மதேவன் திருமாலை நினைத்து யாகத்தை காக்கும்படி பிரார்த்தனை செய்தார். திருமால் ஆதிசேஷன் மீது சயனித்த கோலத்தில் நதி வெள்ளம் வரும் பாதையின் குறுக்கே படுத்து நதியை தடுத்தார். சரஸ்வதி கோபம் தணிந்து திருமாலை வணங்கினாள். யாகமும் பூர்த்தியடைந்தது. பிரம்மா திருமாலை வணங்கி தான் யாகம் செய்த இந்த இடத்தில் வைகுந்ததில் உள்ள திருப்பாற்கடலில் உள்ள திருக்கோலத்துடனேயே காட்சி தர வேண்டும் என்று வேண்டினார் பிரம்மதேவன். பிரம்மாவின் வேண்டுகோளை ஏற்று திருமால் பக்தர்களுக்கு அருள் புரிய ஒப்புக்கொண்டார். ஷீராப்திநாதன் என்று பெயர். ஊரின் பெயர் திருக்கரைபுரம். அதுவே தற்போது திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படுகிறது.